Vithayal Ayutham Sei வலையொலி பக்கத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம்.
கோனூர் நாடு, எனக்கும் கோனூர் நாட்டுக்கும் முப்பது ஆண்டு கால தொடர்பு உங்களுக்கு தெரியும். தமிழ்ச்செல்வன் அவர்களின் அக்கா அமுதா சிவகுமார் குந்தவை நாச்சியார் கல்லூரியின் பேராசிரியராக இப்போது பணிபுரிந்து வந்து வருகிறார். ஆதனக்கோட்டையை சேர்ந்த சக்திவேல் விமலா, இவர்கள் இருவரும் எனது கல்லூரி தோழிகள். எங்களுடைய நட்பு அந்த கல்லூரி படிப்போடு நின்றுவிடவில்லை, இன்று வரை தொடர்ந்து வருகிறது. அதன் காரணமாக உங்களிடையே நான் இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கு வருகை தந்திருக்கும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கங்கள். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று இந்த கோனூர் நாடு மக்கள் அறக்கட்டளை. அதன் தோற்றம் முதலே என் மையத்தை பற்றிய தகவல்கள் எனக்கு தெரிந்து கொண்டுதான் இருக்கிறது விமலா சக்திவேல் அமுதாவின் மூலமாக. சில நிகழ்வுகளில் நானும் இங்கு பங்கேற்றிருக்கிறேன் பார்வையாளராக. இப்போது உங்கள் முன்னால் சிறப்பு விருந்தினராக நின்று கொண்டிருக்கின்றேன். இதே போல எங்கள் ஒரத்தநாடு பகுதியிலும் ஒரு மையத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. நானும் அங்கு உள்ள பெரியவர்களிடம் சொல்லி இருக்கிறேன். இது மாதிரி எங்களால் இன்னும் அதை செயல்படுத்த முடியவில்லை என்ற வருத்தம் எனக்கு இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது நிறைவேறும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் எங்கள் பள்ளி வரதராயன்குடி, எனது கிராமம் வரதராயன்குடி காடு கிராமம். எங்கள் பள்ளியில் முன்னாள் மாணவர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதன் மூலம் ஒரு பத்து கிராமங்களை இணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக அங்கு உள்ள மாணவர்களுக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிந்த அளவு வழிகாட்டி நிகழ்ச்சிகள், பள்ளிக்கு தேவையான உதவிகள் செய்து கொண்டு வருகிறோம். ஆனாலும் இந்த கோனூர் நாடு மக்கள் அறக்கட்டளை என்பது மிகப்பெரிய தமிழ்நாடு அளவிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறக்கட்டளையின் வளர்ச்சியானது இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக திகழும் வருங்காலங்களில் என்பது திண்ணம். ஏன் இதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலக அரங்கில் உங்களோட கோனூர் நாடு மக்கள் அறக்கட்டளை வந்து பேசப்படும். ஏன்னா எங்கள் முன்னால் நீங்க இங்க இருக்கிற உங்கள் இளம் தலைமுறையினர், உங்களை வளர்த்தற்கு ஆளாக்க வேண்டிய முக்கிய பணியில் செய்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களும் இப்பகுதியின் தன்னார்வலர்களும் அவர்கள் முன்னெடுத்து செல்லுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் உங்களை மேம்படுத்தி கொண்டு செல்லுகின்றது என்பது என்ன. அந்த வகையில் இன்றைய நிகழ்வு இப்போ இங்க என்னன்னு சொல்லணும், நான் வந்து அமுதாவும் விமலாவும் எனது தோழிகள்.
எங்க நாங்க மூணு பேருமே என்ன பண்ணுவோம்னா, அம்மா தான் மூணு பேருமே அம்மா, மூணு பேருமே அப்பாவுமே அப்பா. எனக்கு அத்தைனா எனக்கு அத்தை, மாமானா மாமா, அண்ணனா அண்ணன், தம்பினா தம்பி. நம்ம கன்னடர்களை பட்ட பேர்கள் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டம் வச்சிருப்போம். எங்க குடும்பத்துல அந்த பட்டம், எங்க மூணு பேரோட குடும்பத்திலையும் பட்டங்களை நாங்க பார்க்கவில்லை. ஆனா எல்லாருமே வந்து இப்ப நீங்க ஏன் இதை குறிப்பிடனா, இங்க நாங்க எங்க எல்லாருமே அத்தைன்னு சொல்லிட்டு மாமான்னு சொல்லி சித்தப்பா தாத்தா என்ற உறவு முறை சொல்லி அழைத்தது வந்து மிக நெகிழ்ச்சியை உருவாக்கியது, மகிழ்ச்சியையும் கொடுத்தது. என் அதை நான் மகிழ்ந்து போனேன். ஆஹ் வரவேற்புரை நல்கிய குட்டி பாப்பாவுடைய அந்த மழலை ரொம்பவும் மகிழ்விப்பதாக இருந்தது. வாழ்த்துக்கள் பாப்பா உனக்கு. இந்நிகழ்வுகளை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் அறக்கட்டளையார் நிறுவனத்தின் உறுப்பினர்களுக்கும் தலைவர் பொறுப்பாளர்களுக்கும் தம்பி தமிழ்ச்செல்வன் போன்ற அமர்நாத் சார் அவங்களுக்கும் இது போல நிறைய வந்து எனக்கு தெரியாம நிறைய பேர் இருக்கலாம் சார். நீங்க இவங்கெல்லாம் வந்து நடராசன் சார், இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ பணிகளுக்கிடையே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்வுகளை வந்து எனக்கு அந்த வெள்ளிக்கிழமை விடியல்ல வந்து வந்துட்டே இருக்கும். எனக்கு செய்தி வந்து வந்துடும். நடராஜன் சார் வந்து அனுப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி சிங்கப்பூர்ல வந்து ஓய்வு இல்லாம வேலை செய்யும் போது இதையெல்லாம் எப்படி தொகுத்து வழங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிறு குறைபாடும் இல்லாமல், வார்த்தை பிழை இருக்காது, ஆஹ் நேர தாமதம் இருக்காது, இப்படியெல்லாம் எப்படி தொகுத்து கொடுக்குறார்கள் என்று பார்க்கும்பொழுது எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்கும். ஆஹ் தம்பி தமிழ்ச்செல்வனுடைய செயல்பாடுகள் வந்து விவசாயம் பண்ணுகிற ஊர்ல இருந்துட்டு இருந்தாலும் தன்னுடைய பொண்ணை வந்து இன்னைக்கு யாழினி தமிழ்ச்செல்வனால நம்ம தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவில் இன்னும் எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை, உலக ஐநா சபையில போய் யாழினி பேசணும், பேச வைக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கெல்லாம் நிறைய உண்டு. அதற்கான முன்னெடுப்பான செயல்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். உங்களோட இணைந்து நானும் செயல்பட தயாராக இருக்கிறேன். யாழினி தவச்செல்வன் மட்டுமல்ல, தருண் திராவிடன் அடுத்த ஒரு ஆறு விஞ்ஞானி இங்க ஊர்ல இருந்துட்டு இருக்காரு, பறவை விஞ்ஞானி. அவர் மிக அற்புதமான குழந்தைகள். யாழினியையும் தருண் திராவிடையும் சொல்கிறேன் என்றால் அவர்களிடம் அதிகமாக பேசியதால் அவர்களை பற்றி சொல்கிறார். அது இல்லாம இருக்கிறவர்கள் அத்தனையுமே வந்து மிக சிறப்பாக செயல்படக்கூடிய குழந்தைகள். என் ஒவ்வொருடைய பேரும் எனக்கு ச தனித்தனியாக தெரியவில்லை என்பதால் அவங்க இரண்டு பேரையும் உங்களுக்கு முன் உதாரணமாகவும் நான் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். புத்தகம் வாசிப்பு பேரியக்கம், விழியன் ஐயா அவர்களும் விஸ்வபுரம் சரவணன் ஐயா அவர்களும் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் ஞாயிறு நடைபெற்ற நிகழ்ச்சியும் சரி, இப்போ ஞாயிறு மூன்றில் நிகழ்ச்சிகள் வந்து ஆஹ் இந்த வெள்ளிக்கிழமை விடியல்ல விழியன் ஐயா அவர்களுடைய கட்டுரைகள் வந்து வரும், அதெல்லாம் படிச்சிருக்கேன். அவருடைய எழுத்து சின்ன பிள்ளைங்களுக்கு தகுந்தாற் போல எளிய சொற்களில் எளிய நடையில் அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய அழகு. அது மட்டும் இல்லாம அவர் எந்த துறையை சார்ந்தவர் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் கணிதம், அறிவியல், ஆங்கிலம், தமிழ் என்று அனைத்திலையும் வந்து புலமை பெற்றவராக இருக்கிறார். அவருடைய எழுத்துக்களை பார்க்கும் பொழுது ரொம்ப மிக சிறந்த எழுத்தாளர். உங்களுடைய வந்து பேசி இருக்கிறார், உரையாடி இருக்கிறார். அது அவர் என்னை விட அவரை பற்றி உங்களுக்கு மிக நன்றாக தெரியும்.
விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களை பத்தி எனக்கு அவருடைய புத்தகங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த புத்தகத்தை மட்டும்தான் நான் ஒரே ஒரு முறை மட்டும் வாசித்தேன். தம்பி தவச்செல்வன் அவர்கள் முந்தா நாள் மதியம் எனக்கு கிடைத்தது இந்த புத்தகம். ஒரு முறை வாசித்தேன். அதில் இந்த வாசிப்பு பேரியக்கம் எதற்காக? இன்று பள்ளி குழந்தைகளையும் இளைஞர்கள்ட்டையும் வாசிப்பு பழக்கம் என்பது மிக அரிதாகிவிட்ட ஒன்று. தங்குதடை இல்லாமல் நம்மளால் தமிழை வாசிக்க முடியவில்லை. ஆங்கிலமும் அப்படித்தான். நம்ம இரண்டு மொழிகளை தான் இப்போது இங்கே பயின்று கொண்டிருக்கிறோம். இப்போது இங்கே இந்தி மொழியும் கற்றுத் தருவதாக இங்கே வந்ததுக்கு அப்புறம் நான் தெரிந்து கொண்டேன். நல்லது. இந்த வாசிப்பு உங்களிடையே அதிக உங்களுடைய வாழ்நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கு அப்படின்னா பள்ளியில நீங்க வந்து ஐந்துல இருந்து ஒரு ஏழு மணி நேரம் செலவழிக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்வே ஆனால் வீடு வீட்டில் நீங்க இருக்கக்கூடிய காலம் அதிகம். அப்போது நாம் என்ன செய்யறோம், என்ன பண்றோம்? விளையாடணும். அது நம்ம பாரதியார் சொல்லியிருக்காரு இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, சின்ன சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ண பறவைகள் கொண்டு மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு. அவர் வந்து காலையில மட்டும்தான் படிக்க சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய தாசன், பாரதியாரின் தாசன் பாரதி தாசன் என்ன சொல்லியிருக்காரு? படி, சங்கத்தமிழ் நூலை படி, காலையில் படி, மாலையில் படி, கடும்பகல் படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாலை இரவு பொருள்படும்படி படி. அப்ப நாம படிக்கணும். என்ன படிக்கிறது? பள்ளி பாட புத்தகம் படிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைங்க, நீங்க வந்து என்ன படிக்க வேற சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்கல. நீங்க கேட்க மாட்டீங்க. சில பேர் கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன்னா நீங்க எல்லாம் படிக்கிறவங்க, எனக்கு தெரியும். அது அந்த நீங்க ஈடுபாடு உடையவர்கள் என்பதை நான் அறிவேன். கேட்கிறாங்க, பள்ளி பாடமே படிக்க முடியல, வாசிக்க முடியல, எப்படி இதெல்லாம் படிக்கிறது? இன்றைக்கு பள்ளியில பார்த்தோம்னா ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, நான் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ஆசிரியரா இருக்கேன். படிப்பா தம்பின்னு சொன்னா படிக்கிறதுக்கு எழுந்திருக்க மாட்டான், வெக்கப்பட்டுட்டு போய் குமிஞ்சிட்டு இருப்பான். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு முன்னாடி படிக்க முடியாது, வெக்கம். நானா தமிழ் படிக்க தெரியல. நாங்க அறிவியல் ஆசிரியர் இருக்கும் போது பெரிய போராட்டமா இருக்கு எங்களுக்கு. பாடத்தை நடத்துறதா, பிராக்டிக்கல் சொல்லி தர்றதா, இவங்களை நாங்க படிக்க வைக்கிறதா அப்படின்னு. அப்புறம் தேர்வு எழுதணும். தேர்வுல நாங்க இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நூறு சதவீதம் தேர்ச்சி கேட்டாங்க. இப்ப வந்து சராசரி அதிகமா கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. நமக்கு வேலைகள் அதிகமா இருக்கு, பிள்ளைங்களுக்கும் வேலைகள் அதிகமா இருக்கு, படிக்கிறது எழுதுறது அப் இதெல்லாம் நிறைய ஒர்க் இருக்குதான். இருந்தாலும் நாம படிக்கணும். எதுக்காக படிக்கணும்? பல நூல்களை நான்லாம் படிச்சிருக்கேன். நான் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம்லாம் படிச்சிட்டேன். ஏன்னா எங்க அப்பா வந்து எங்க வீட்டுல, எங்க அப்பாவுக்கு புத்தகங்கள் படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. எங்க வீட்டில் நூல்கள் சில இருந்தன. அவர் எங்க அப்பா வந்து கொடுப்பாங்க, படிப்பாங்க, புத்தகம் படிக்கிறதோட இதையும் படி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் படிச்சேன். அப்ப படிச்சதான் எனக்கு இன்னமும் நான் என்னுடைய டாக்டர் ராமமோகன் ஐயா பத்தி உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு, அவர் சொல்லுவாரு வந்து உங்களுக்கு அந்த ஆய்வு கட்டுரைகள் எழுதும் போதெல்லாம் உங்களுடைய அந்த எழுத்து வடிவம் நன்றாக இருக்கிறது, நேரேஷன் நல்லா இருக்குது, ஆஹ் எப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு அது தெரியாது, எங்கிருந்து வந்து இன்று நான் கற்றுக்கொள்ளவில்லை எழுதவும் படிக்கவும். சிறு வயதில் நான் படித்த புத்தகங்கள் இன்று எழுதுவது நான் எழுதுவதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்கின்றன. எழுத நான் எழுதுவது அறிவியல், ஆனால் எனக்கு தமிழ் இலக்கியங்கள் எனக்கு கை கொடுத்து வருகின்றன. அது போலதான் நானும் உங்கள் வயதில் இருந்த இருந்துதான் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். நீங்களும் அது போல பல மேடைகளை காண வேண்டும் இல்லையா? அதுக்கு நீங்க புத்தகங்கள் எழுத வேண்டும், புத்தகங்கள் படிக்க வேண்டும். நிறைய புத்தகம். நான் சின்ன வயசுல படித்த ஆஹ் பரமார்த்த குரு கதைகள், பஞ்சதந்திர கதைகள், கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித்தரும். நீதி நூல்கள் எல்லாமே. திருக்குறள், திருக்குறள் தினமும் ஒரு ரெண்டு குறளாவது படிக்கணும். அது நம்ம சாப்பிடுறது மாதிரி ஒரு ரெண்டு குறள் படிப்போம், அதுல குறள் படிச்சுட்டு போகணும். எதுக்கு சும்மா படிப்போம், மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம், படிப்போம். அதே போல படிங்க, அதை உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே போல கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி எல்லாம் படிங்க. ஒரு வரி இல்லை, உலகத்து விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கா அவை, அதெல்லாம் நீங்க படிக்கலாம். சிறு புத்தகங்கள் எல்லாமே கதை நூல்கள். நான் சீவக சிந்தாமணி படிச்சப்ப வந்து சீவகன் என்ன பண்ணுவான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு பிரச்சனை போர் நடக்கும் பொழுது சீவகன் தன்னுடைய மனைவியை கர்ப்பமா இருப்பா, அவளை மயில் கொடியில வச்சு காப்பாத்துறதுக்காக அனுப்பிடுவான். ஐயா வணக்கம் ஐயா, உங்களின் வழிகாட்டி எங்களின் முன்னோடி ஐயா அவர்களுக்கு சிறந்தாண்ட வணக்கங்கள். அது அந்த அதை படிச்சோம். அப்புறம் ராமாயணத்துல படிக்கும் பொழுது ராவணன் வந்து சீதைய மயில் வாகனத்துல வச்சு கடத்திட்டு போயிட்டாரு அப்படிங்கிற கதையை படிச்சோம். இப்ப நம்ம என்ன பண்றோம், எல்லா நாட்டுகளுக்கும் வானூர்தியில வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள முக்கிய நகரங்களுக்கு செல்வதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் வானூர்தியை பயன்படுத்துது. அப்போ எப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கற்பனையில அவங்க வந்து ஒரு பறக்கும் வாகனத்தை வடிவமைத்தார்கள். அப்ப எழுத்தாளரின் கற்பனை எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு இருந்திருக்கிறது என்பது புரிகிறதா உங்களுக்கு? தெரியாது. அதெல்லாம் படிக்கும் பொழுது என்ன அப்ப புரிஞ்சுக்கிறேன், இப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு. அந்த தொடர்பு படிக்கும் பொழுது தொடர்பு படுத்துதல் என்பது வேண்டும். நீங்க படிச்சு வைங்க, ஆனா எப்பயாவது அது உங்களுக்கு உதவும். அதெல்லாம் நூல்களை பட படிங்க. நூல் பழக்கல் கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்கணுங்கிற ஆவை வந்து படிக்கிறதுக்காக நம்ம பிச்சை எடுக்கிறதுல கேவலமே, பிச்சை எடுக்கிறது கேவலம். ஆனா பிச்சை எடுத்து படிக்கிறதுக்காக எடுத்தா அது வந்து நல்ல விஷயம், நற்செயல் அப்படின்ட்டாங்க. அப்ப படிக்கணும், நிறைய படிக்கணும். உங்களுக்குள்ள தேடல்கள் நிறைய இருக்கணும், தேடுதல் இருக்கணும். நாம நீங்க புத்தகங்கள் என்ன பண்ண தெரியுமா, படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சில புத்தகங்கள் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் தூக்கம் வராத காலங்கள்லாம் இருந்துச்சு, புத்தகம் படிக்க தூக்கம் வந்துடுவாங்க, எனக்கு புத்தகம் படிச்சா தூக்கமே போயிடும். ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சோம்னா, நான் இது வரைக்கும் புத்தகம் படிக்க ஆரம்பித்து தூங்கியதே இல்லை. சொன்னா என்னுடைய தோழிகள்லாம் என்ன, நீ புத்தகத்தை எங்களுக்கெல்லாம் தூக்கம் வருது, உனக்கு மட்டும் தூக்கம் வரலங்கிற. தூக்கம் வரல, நான் படிக்கிற புத்தகங்கள் என்னை தூங்க விடுவதில்லை. நான்லாம் புத்தகங்கள் வந்து ஒரு மணி நேரம் படிச்சிருக்கிறேன், ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா முழுமையும் தூங்காமல் இருந்தெல்லாம் படிச்சிருக்கிறேன். சில புத்தகங்கள் அப்படி படிக்க வைக்கும். பொன்னியின் செல்வன், கல்கியோட பொன்னியின் செல்வன் மாதிரி, கடல் புறா மாதிரி, அலையோசை, சிவகாமியின் சபதம், வைரமுத்துவோட வில்லோடு வானிலாவே, இப்படி பல நூல்களை நம்ம சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். இப்ப சமீபத்துல சு வெங்கடேசனுடைய ஒரு நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு வேள்பாரி படிச்சேன். அப்பா மிக அற்புதமான நாவலா இருக்குது. அதே போல அவருடைய சகாதேவ அகாதமி விருது வாங்கி பெற்ற காவல் கோட்டம் ஃபர்ஸ்ட் ஒரு அறுநூறு பக்கம் நகரவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வைக்க முடியவே இல்லை. நம்முடைய அந்த காலத்து சு சுதந்திர போராட்ட நிகழ்வுல அப்படி காட்சிப்படுத்தியிருக்கிறார். அந்த வேள்பாரிங்கிற நூலை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு வகையான தாவரங்கள், பறவைகள், விலங்கினங்கள் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. புத்தகங்களை படிக்கும் பொழுது அது உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள வந்து மனசுல பதிஞ்சிருக்கும். ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை தீர்ப்பு வாங்குவதற்கு உங்களுக்கு வழி கொடுக்கும். புத்தகங்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். புத்தகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கும். புத்தகங்கள் உங்களுக்கு நமது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் காட்டாத ஒரு புதிய உலகத்தை புத்தகங்கள் உங்களுக்கு காட்டும். கற்பனையை தூண்டும், கனவுல மிதக்க வைக்கும், அந்த கதாபாத்திரமாவே நம்மளை மாற வைக்கும். புத்தகங்கள் படிக்கும் போது, நீங்க இலக்கியங்கள் படிக்கும் போது அதனை உணரலாம். உங்களுக்கு அதை படிக்கும் பொழுது சில கதாபாத்திரங்கள் உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கும். நீ அந்த கதாபாத்திரமாகவே மாற மாறி அந்த புத்தகத்துல டிராவல் பண்ணிட்டே இருக்கும். எனக்கு மிக ஆச்சரியங்களை உண்டு பண்ணக்கூடிய சில இறையன்போட சாகா வரணும்னு ஒரு புத்தகம் படிச்சேன். மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடிய எழுத்துக்கள் அவையெல்லாம் வந்து வைகறை பொழுது நிறைய சொல்லி சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் இந்த புத்தகம், நீங்க புத்தகங்களை நிறைய படிக்கணும், நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும். புத்தகங்கள் படிக்கும் பொழுது அதில் குறிப்பிட்ட சில தகவல்கள் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். முக்கியம் என்று கருதுகிறவரை நீங்க ஒரு நோட்டு போட்டு அதை எழுதலாம், குறிச்சு வச்சுக்கலாம், தேதி போட்டு குறிச்சு வச்சுக்கலாம். சில நாளிதழ்கள் படிக்கும் பொழுது அன்றாட நிகழ்வுகளை பற்றி செய்திகள் வரும் பொழுது அவற்றையெல்லாம் நீங்கள் வந்து குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டீர்களேனால் எதிர்காலத்தில் உங்களுடைய படிப்பு படிப்பு மேற்படிப்பிற்கோ அல்லது ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதற்கோ இல்லை நீங்க ஒரு புத்தகம் எழுதுவதற்கோ அது ஒரு துணையாக இருக்கும் உங்களுக்கு. எனவே அது போன்ற செயல்களை வந்து நீங்க கொஞ்சம் பழக்கத்துல கொண்டு வரணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த புத்தகங்கள் புத்தகத்துல வந்து ஒரு அறுபதுல இருந்து எழுபது சிறு தலைப்புகள்ல உங்களை புத்தகம் படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து ஒரு நூலகரா, ஒரு ஆசிரியரா, ஒரு பெற்றோரா, ஒரு தன்னார்வலரா, ஒரு படிப்பக மையமா எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வழிகாட்டி புத்தகம். ஒரு புத்தகத்தை வாசிப்பை பிள்ளைகளிடம் எப்படி தூண்டுவது, ஊக்கப்படுத்துவது என்பதற்கான புத்தகம். மிக அருமையா இருக்குது. இது சொல்லப்பட்ட அனைத்து செயல்களுமே பள்ளிகளிலும் ஊர்புற நூலகங்களிலும் இருக்கு. ஆனா முழுமையான செயல்பாட்டில் இல்லை. பள்ளிகள், அரசு பள்ளிகள்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியும், மதியம் வந்து ஒரு படிக்க சொல்றாங்களா? யார் யாரும் அரசு பள்ளியில இருக்கிற பிள்ளைங்க இருக்கீங்க? அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க புத்தகம் கொடுத்து படிக்க சொல்றாங்களா? உங்க ஸ்கூல்ல படிச்சிருக்கிறியா? கதை சொல்ல சொல்றாங்களா? சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இப்ப எல்லா பள்ளிகளிலுமே வந்து புத்தக நூலகம் ஒன்று உண்டு, புத்தக பூங்கொத்துன்னு ஒண்ணு உண்டு, வாசிப்பு இயக்கம் போன வருஷம் தான் அதை வந்து தோன்றுவித்தாங்க பள்ளிகள்ல வந்து நமது முதல்வர் அவர்கள் தோற்றுவிக்கப்பட்டது. இதெல்லாம் இருக்குது, நடைமுறை இருக்குதா? எங்க பள்ளியில எல்லாம் பாத்தீங்கன்னா மதிய உணவு லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் மதியம் பிள்ளைங்க வந்து உட்கார்ந்து படிக்கணும். புத்தகங்கள் கையில கொடுத்துருவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு புத்தகம். அவங்க அமைதியா மரத்தடி நிழல்லையே வகுப்பறையிலேயே உட்கார்ந்து வாசலிலே மேற்பார்வையில படிச்சுட்டு இருக்காங்க. மாறி மாறி படிப்பாங்க, படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிறது தான் சரியா தெரியல. வாசிப்பு திறன் ரொம்ப கம்மியா குறைவா இருக்குது. ஒரு வாரம் படித்து முடித்து விட்டு புத்தகங்களை கொடுக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. இன்னும் முடிக்கல மிஸ், படிக்க முடியல மிஸ், போகவே மாட்டேங்குது மிஸ், இப்படிலாம் சொல்ற மாணவர்களும் இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கால வரையறைக்குள்ள இதை படிச்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்க வகுத்துக்கணும். இத்தனை பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை நாம ஒரு ரெண்டு நாள்லயே முடிக்கலாம், ஒரு வாரத்துல முடிக்கலாம், பத்து நாள்ல முடிக்கலாம், ஒரு மாதங்கள் படிக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க இப்ப படிக்கிறீங்களா என்ன, இது படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. பெரிய இலக்கியங்கள் படிக்கும் போது அப்படி படிக்கிறது மாதிரி இருக்கும். இந்த வாசிப்பு எங்கள் இந்த அரசு பள்ளிகளிலும் சரி, தனியார் பள்ளிகளிலும் சரி, வீட்டிலும் சரி, நூலகங்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு கவிஞர் சொல்லியிருந்தார், புத்தகங்கள் வந்து அலமாரியில அடுக்கி இருக்குது, நான் அதை கலைந்து செல்லும் பொழுது அந்த புத்தகம் எடுத்து படிக்கலைன்னா நம்ம தற்கொலை செய்து கொண்டதுக்கு சமமா நினைக்கணும். அந்த புத்தகம் அந்த புத்தகமே சொல்லுது, என்ன பாரு, என்னை கொஞ்சம் கவனி, உன்னை நான் பின்னால் கவனித்துக் கொள்வேன். புத்தகங்களை பார்க்கணும், படிக்கணும். வாசிப்பு திறனும் எழுத்து திறனும் அதிகம், நல்ல விரைவாக வாசிக்கக்கூடிய திறன் இருக்க வேண்டும். நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த டிக்டேஷன் போடுவாங்க. ஒரு கால அளவு தான், ஒரு அஞ்சு நிமிஷத்துல நூறு வார்த்தை கட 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 கடன்னு எங்க ஆசிரியர் சொல்லுவாங்க, எழுதி முடிச்சிடணும். அந்த நூறு வார்த்தையில வந்து எத்தனை வார்த்தை வாங்கியிருக்க, யார் அதிகமாக வாங்க அவங்களுக்கு ஒரு பிரைஸ் கொடுப்பாங்க. அது என்ன செய்யுதுனாக்க அந்த டிக்டேஷன் அப்படிங்கிற போடுற அந்த நிகழ்வு வந்து நம்ம நிறைய வொக்காபுலரின்னு சொல்ற அந்த எழுத்து, அந்த வார்த்தைகள் வந்து நிறைய நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் அந்த விரைவான வாசிப்பையும் விரைவான எழுத்தின் வேகத்தையும் கூட்டக்கூடிய ஒரு பயிற்சியை மாணவர்களுக்கு அந்த நிகழ்வானது கொடுக்கும். இது நம்ம வீட்டுல பெ- பெற்றோர்களே கொடுக்கலாம். நானும் என் பையனுக்கு கொடுத்துருக்கேன், எழுத சொல்லுவேன், எழுத நிறைய வரும், அப்புறம் அதை நம்மளே திருத்தி கொடுக்குறது. இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் வீடுகளில் நடக்கணும். வீடுகளை வந்து முதல்ல நாம பெற்றோர்கள் வந்து செல்போனை பார்த்துக்கிட்டும் டிவியில கதையை பா நாடகத்தை பார்த்துக்கிட்டும் காலத்தை போக்கக்கூடாது. பிள்ளைங்களோட இருக்கணும், பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் விளையாடணும், பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் கதை சொல்லணும். எனக்கு எங்க பாட்டி நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. இந்த ஊர்ப்புற கதைகள், பாடல்கள் அதெல்லாம் வந்து எங்க பாட்டி எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இப்ப வந்து அம்மாச்சி தாத்தா கிட்ட பிள்ளைங்க உட்காந்து பேசணும், கதை கேட்கணும். போனை பார்த்துட்டு தான் சாப்பிடுவான்னு அடம் பிடிக்க கூடாது. நிறைய பிள்ளைங்க அப்படிதான் இருக்காங்க. இங்க போனை கொடுங்க, அது கார்ட்டூன் என்னென்னமோ இருக்கு. அப்புறம் நைட்டு வந்து தூங்காம கேம்ஸ் விளையாடுறது. இந்த அம்மா அப்பாவும் என்ன பண்றாங்கன்னா தொல்லை பிரிச்சது கொடுத்துட்றாங்க. ஆளுக்கு ஒரு மொழியில, அம்மா ஒரு போனு, அப்பா ஒரு போனு, பிள்ளைங்கிட்ட ஒரு போன் கொடுத்துறாங்க. அப்ப எப்படி அம்மா அப்பா பிள்ளைங்களுக்குடைய அந்த பாச பிணைப்பு எப்படி ஏற்படும்? அந்த உறவு முறை உடைந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா?
அப்ப உறவு முறையை உடைந்து போகும் பொழுது தவறுகளுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா இருக்கிறதாக நான் கருதுகிறேன். இப்போ அதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தேவை பண்ணணும். நீங்க புத்தக கண்காட்சிக்கு போவீங்க. புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கீங்களா? தஞ்சாவூர்ல எல்லாம் போட்டாங்களா? அந்த வருஷம் கூட செப்டம்பர் நடந்துச்சு, போனீங்களா? ஆகஸ்ட் போகலையா? யாருமே போகலையா? அழைச்சி போகலையா? பத்து நாள் நடந்துச்சேம்மா, ஜூலைல தானே புத்தக கண்காட்சிக்கு போனியா? Very good very good very good. எங்க நடந்துச்சு? அரண்மனையில நடந்தது. ஆஹ் புத்தகங்கள் வாங்குனியா? எத்தனை புத்தகம் வாங்கின? மூணா? வெரி குட், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். பேர் என்னம்மா? ஹரிராமா. எனக்கு சில வருத்தங்கள் உண்டு, தமிழ் பேரே நம்ம ஊர்ல காணாம போச்சு அப்படின்ட்டு. எவ்வளவு அருமையான தமிழ் பெயர்கள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஆளுமை நிறைந்தவருடைய பெயர்கள் இருக்கிறது. எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோம், நம்ம தொலைச்சிட்டோம், நம்மளையே தொலைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளை அறியாம நாம தொலைஞ்சு போயிட்டே இருக்கோம். எவ்வளவுதான் பொது உடைமை பேசினாலும் தன் இனம் மொழி சார்ந்த உணர்வு கட்டாயம் இருக்க வேண்டும். தன் இனத்தை காப்பாற்ற வேண்டும், தன் மொழியை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு எல்லாருமே இருக்கணும். நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்து எம்எஸ்சி படிக்கும் பொழுது தமிழ், நான் எப்போதுமே தமிழ் தான் கையெழுத்து போடுவேன். அது ஹெச்ஓடி சார் கேட்டாங்க, ஏன்னா நீ தமிழை கையெழுத்து போடுங்க, எல்லா கையெழுத்து இங்கிலீஷ் எதுக்கு நீ தமிழை போடுவேன்? நான் எப்போதும் தமிழை தான் போடுவேன். மாற்ற மாட்டியா? நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப எல்லாம் தமிழ்ல கையெழுத்து, இப்ப வந்து அரசு பள்ளி அரசு அலுவலர்கள் பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து ஆஹ் தமிழ்ல கையெழுத்து போட வேண்டியது கட்டாயமா சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு அப்ப எல்லாம் யாருமே சொல்லலை, தமிழ்ல தான் போடுவேன், அதிகமா தமிழ் தான் பேசுவேன். ஆங்கில சொற்களை அதிகமா நான் பயன்படுத்த மாட்டேன், எனக்கு பயன்படுத்தவும் தெரியாது. எங்கேயாவது தேவையை கட்டாய தேவை ஏற்பட்டால் மட்டுமே அதை பயன்படுத்துவது உண்டு. எனக்குன்னு ஒரு மொழி, என் நாடு என் மக்கள் இருக்குது இல்லையா, அதனால. ஆனா ஆங்கிலம் வேண்டும். ஏன்? உலகத்தை நாம் வெல்வதற்காக, உலகத்தின் இணைப்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை நாம் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆங்கில நாடகம் எல்லாம் நிறைய நல்லா இருக்குது, சாருக்கு தெரியும் சொல்லி நாடகமே இங்கே போட்டு கூட காமிச்சிருப்பாங்க அவங்ககிட்ட. ஷேக்ஸ்பியர் நாடகங்கள்லாம் மிக அருமையா இருக்கு, கதாபாத்திரங்கள்லாம் வந்து வேர்ட்ஸ்வர்த்தோட கவிதைகள்லாம் நம்மளை அப்படியே இயற்கையோட ஒன்றி போக செய்யும். நானும் ரொம்ப ரசிச்சிருக்கேன் நெப்போலியன்ஸ் கவிதைகள்லாம் வந்து உண்டு. இருந்தாலும் நம் மொழிக்கான இடத்தை நாம் கொடுக்க வேண்டும், கண்டிப்பா நாம கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல நீங்கள் வந்து எல்லாருமே மெட்ரிகுலேஷன் பள்ளியில ஆங்கில வழியில் பயின்றாலும் தமிழில் உள்ள நூல்களை அதிகமாக விரும்பி படிக்க வேண்டும். இந்த எழுத்தாளர்களுடைய வேட்கை தணிய வேண்டும். ரொம்ப இந்த புத்தகம் வந்து அப்ப பாரதி சொல்லுவார் இல்லையா, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் அப்படின்னு புலம்பி இருப்பான் பாரதி. அதுபோல நம் மக்களிடையே வாசிப்பு குறைந்ததற்கும், தமிழ் வார்த்தைகள் குறைந்ததற்கும், தமிழ் எழுத்துக்கள் குறைந்ததற்கும் கவலைப்பட்டு அதை எப்படி முன்னெடுத்து செல்வது, எப்படி மக்களிடையே பரவலாக்குவது, எத்தனையோ நூல்கள் நம் அத்தனையும் வந்து அப்படியே கிடைக்கின்றன நூலகங்கள்ல வந்து தூசி தட்டப்படாமல் கூட. திருவிக்கா மறைமலை அடிகள் வந்து ஓலைச்சுவடி எழுதப்பட்டு சிதம்பரத்துல ஒரு அறையில அதையெல்லாம் தூசி தட்டி எடுத்து பாதி கரையா சாப்பிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பொருள்களை வைத்து அதை எழுத வச்சு நூலாக்கி இருக்காங்க. நிறைய ஓலைச்சுவடிகள் எழுதப்பட்ட நமது நூல்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டன. உலகிற்கு அறிவை புகழக்கூடிய இனம் தமிழினமாக இருந்திருக்கிறது, நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா நாம இப்ப எங்க இருக்கிறோம்? நம்முடைய ஆற்றல்கள் எங்கே போச்சு? நமது ஆளுமை திறன் எங்கே போச்சு? நம்முடைய அறிவு, ஆய்வு மனப்பான்மை எல்லாமே அலைபேசிக்குள் அடங்கி விட்டது. அப்படித்தானே? அலைபேசின்னு சொன்னா மொபைல், இந்த ஆண்ட்ராய்டு போன், அதுக்குள்ள அடங்கி போயிட்டோம் நாம. அதுக்குள் அடங்கிவிடக் கூடாது. உங்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படணும். வெள்ளிக்கிழமை விடியலான நாயகர்கள் நீங்கள் இல்லையா? இந்த நாட்டிற்கும் தமிழ் மண்ணுக்கும் துருவ நட்சத்திரங்களாக ஆற்றலை வழங்கக்கூடிய ஆதவன் போல நீங்கள் யாவரும் மிக சிறந்த பல்துறை வல்லுநர்களாக வர வேண்டும், மிக சிறந்த எழுத்தாளர்களாக வர வேண்டும், மிக சிறந்த படைப்பாளர்களாக வர வேண்டும், ஆளுமை திறன் மிக்கவர்களாக வர வேண்டும், அறிவார்ந்த அறிவியல் அறிஞர்களாக வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு வேண்டிக் கொண்டு உங்களின் பயணம் வெற்றி பயணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கோனூர் நாடு மக்கள் வளர்ச்சி அறக்கட்டளையின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.